<laughs> ஹே, ஹலோ மச்சான்ஸ். ஒரு அம்பு அது வெறும் மரமும் இரும்பும் சேர்ந்தது இல்லை. அதுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, ஒரு வேகம் இருக்கு, ஒரு தீர்க்கமான இலக்கு இருக்கு. ஆனா அந்த அம்பு ஒரு கெட்டவன் கையில கிடைச்சா என்ன நடக்கும்? அவன் தன்னோட கோபத்தை, பொறாமைய, சுயநலத்தை அந்த அம்புல ஏத்துவான். அது 4 பேர், 10 பேர், ஏன் ஒரு சந்ததியையே அழிக்க பார்க்கும். அதுல இருக்கிற சக்தி முழுக்க அழிவுக்குத்தான் பயன்படும். அதே அம்பு ஒரு நல்லவன் கையில கிடைச்சா அவன் கையில ஏந்தும் அந்த அம்பு வெறும் மரம் இல்லை. அதுல அவன் தன்னோட அன்பை, அர்ப்பணிப்பை, கருணையை ஏத்துவான். அந்த அம்பு எதிர்த்து போராடாது. அது ஆயிரம் ஆயிரம் பேரை ஒரு ஆபத்துல இருந்து காப்பாற்ற பார்க்கும். அது இருட்டை விரட்ட ஒரு ஒளியா கூட மாறும். அந்த சக்தி முழுக்க ஆக்கத்துக்குத்தான் பயன்படும். <laughs> இப்ப நீங்க உங்களை பாருங்க மச்சான்ஸ். உங்ககிட்ட இருக்கிற அறிவு, பணம், உழைப்பு, உறவுகள் எல்லாமே அந்த அம்பு போல ஒரு சக்தி தான். அந்த சக்தியை உங்களுடைய கெட்ட குணங்கள் ஏந்தி உங்க வாழ்க்கையையும் அடுத்தவங்க வாழ்க்கையையும் அழிக்க போறீங்களா? உன் கைகள் தான் உன்னோட மனசு, உன் மனசுதான் உன் சக்தி. நீ யாராக இருக்கப் போகிறாய் உன் கையில தான் இருக்கு. சக்தியை நன்மைக்கே பயன்படுத்துங்கள். சரி மச்சான்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாமா? நான் போயிட்டு வரட்டா? Bye bye.